இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய இந்த பொழுதிலே வந்து நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போகிறோம் என்று பார்த்தால், மிக ஒரு முக்கியமான இன்றைய தலைப்பாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஏனென்றால் பாரம்பரியமா பழக்க வழக்கமா என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. அவை இந்த பாரம்பரியத்தினூடாக வந்த எங்களுடைய பழக்க வழக்கங்கள் இன்றைய காலங்களிலே எப்படி பார்க்கப்படுகிறது என்பதை தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக இந்த பெரியோரை கனம் பண்ணுகின்ற விடயங்களிலே முதல் நாங்கள் தலைப்பு எடுத்தோம் என்றால், இன்று நாங்கள் எங்களை வயதுக்கு கூடியவர்களை, அது ஒரு வயது கூடினால் என்ன, ஆறு மாதம் கூடினால் என்ன, வயதிலே பெரியவர் பெரியவர் தான். எங்களோட உயர்ந்தவர்களை அல்லது எங்களுடைய பெரியவர்களை, படித்தவர்களை நாமெல்லாம் எப்படி அவர்களிடம் நடந்து கொள்கிறோம், அவர்களுடன் மரியாதையாக நாங்கள் நடந்து கொள்கிறோமா என்கிற ஒரு விடயத்தை யோசிக்க வேண்டும். இதுதான் இந்த பழக்க வழக்கங்களுக்கு பெறக்கூடிய மிக பிரதானமான ஒரு விடயம். நாங்கள் இன்றும் பலரும் அவதானிக்கின்ற செயல்கள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஒரு பெரியவரை நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு மரியாதை செலுத்துகிறோம் என்பது. ஆனால் எங்களுடைய பாரம்பரியத்தினூடாக வந்த மரியாதையை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஆரம்ப காலங்களிலே இருந்து ஒரு பெரியவரை நாங்கள் காண்கின்றோம் என்றால் அவரின் ஆசியை பெறுவதுதான் எங்களுடைய முதல் காரண காரியமாக இருக்கும். ஒரு பெற்றோர் கூட சொல்வார்கள் முன்னைய காலங்களிலே, ஒரு பெரியவர் அனுபவசாலி, இந்த வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டு அந்த வாழ்க்கையினூடாக பல விடயங்களை கற்று தேர்ச்சி அடைந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு முதியவரிடம் அல்லது ஒரு அம்மம்மாவோ அப்பப்பாவோ யாராக இருந்தாலும் அவருடைய காலிலே விழுந்து ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொள்ளுன்னு சொல்வார்கள். அல்லது ஒரு பரீட்சைக்கு போகின்ற பொழுதாக இருக்கலாம், அல்லது ஒரு விசேஷ நிகழ்வு நடக்கின்ற பொழுதாக இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட ரீதியிலான விடயங்களுக்காக இருக்கலாம். அவருடைய ஆசைகளைத்தான் நாங்கள் வேண்டிக் கொள்வோம். அவர் முதல்ல வயது போனவர்களுக்கு நாங்கள் நல்ல மரியாதையை கொடுத்தோம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே பெரியவர்கள், முன்னைய காலத்திலே பெரியவர்கள் ஏதாவது ஒன்று சொன்னால், ஒரு குடும்பத்தினுடைய ஒரு முடிவெடுப்பதென்றால் கூட அவர்கள் அந்த வயது முதிர்ந்தவர்களுடைய கருத்துக்குத்தான் முன்னுரிமை கொடுப்பார்கள் அன்றைய காலத்து பிள்ளைகள். அதே போன்று அவர்களுடைய கருத்தைத்தான் மற்றவர்களும் செவிசாப்பார்கள் அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்கள். அது ஒரு நல்ல நிகழ்வாக இருந்தால் என்ன, கெட்ட அதாவது துக்க நிகழ்வாக இருந்தால் கூட சில முடிவுகளை அவர்களே எடுத்துக்கொள்வார்கள். இன்று அது தலைகீழாக மாறி இந்த பனையோல விழ குருத்தோலை சிரிக்கின்ற கட்டமாக எங்களுக்கும் வயது போவோம் என்கிற அந்த எண்ணம் இல்லாமல் நம்மவர்கள் செய்கின்ற சில செயல்கள் பாரம்பரிய பழக்க வழக்கத்திலிருந்து மாறிக்கொண்டு வந்துவிட்டது. இந்த பெரியவர்கள் எதை சொன்னாலும் என்ன சொல்லுகிறோம், இந்த பேசுகின்ற பாசையிலே இந்த கிழடுக்கு என்ன வேலை, எந்த நேரமும் இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கு, புறப்புறுத்துக் கொண்டிருக்குன்னு நாங்கள் ஒரு வசனத்தை வாசகத்தை சொல்லுவோம். அந்த வயது போனவர்களை நாங்கள் மரியாதையாக நடாத்துவதில்லை. அல்லது இவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள், இவர்கள் எங்களும் இருக்க தேவையில்லை, இவர்களை வீட்டை விட்டு கலையுங்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு சிலர் சொல்லுகின்ற வாசகங்களும் காதுக்கு கேட்கின்ற பொழுது ஒரு என்ன சொல்வது, கவலையாக இருக்கும். அது ஏனென்றால் நாங்கள் அந்த பாரம்பரியங்களை இன்று பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க தவறிவிட்டோம். நாங்களே அப்படி நடக்கின்ற பொழுது பிள்ளைகளை அப்படி நடக்குங்கள் என்று எதிர்பார்ப்பது என்பது முட்டாள்தனம். பல பெற்றோர்களும் இன்று அப்படித்தான் தங்களுடைய தாய் தந்தைகளை விதண்டாவாதம் செய்கிறார்கள், எதிர்க்கிறார்கள், பேசுகிறார்கள், கோபத்தில் திட்டுகிறார்கள். அவர்களும் குழந்தைகள். வயது அறுபதை தாண்டினால் குழந்தைகளை விட பெரியவர்களும் குழந்தைகளாகி விடுகிறார்களா ஆராய்ச்சி சொல்கிறது. அவர்களையும் நாங்கள் அதற்கேற்ற வைத்து தான் கொஞ்சம் நடத்தி கொள்ள வேண்டும். ஆனால் நாங்கள் அதை புரிந்து கொள்வதில்லை. அவர்களும் நாங்கள் சரிக்கு நிகராக உடல் பலமும் உளப்பலமும் நாங்கள் உள்ள நாங்கள் இளைஞ இளையோர், அவர்கள் மனப்பலத்தால் குன்றி உடலளவிலும் குன்றி இருக்கிறவர்களுடன் நேருக்கு நேர் சராசரியாக சரியாக போட்டிப்படுகிறோம். அது உண்மையிலேயே எங்களுக்கே வந்து ஒரு மனசாட்சிக்கு உறுத்த வேண்டும், இது தவறு என்று. அவர்களை நாங்கள் அவர்களுடைய பேர் சொல்லி கூப்பிடுவது, சிலர் வயது போனவர்களுடைய பேரை சொல்லி கூப்பிடுவார்கள் வேணும் என்று, அல்லது அவர்களை கிண்டல் செய்வது, கேலி செய்வது, நளினம் செய்வது, நக்கல் செய்வது, மரியாதை கொடுப்பது என்கிற விடயங்களே இல்லை. ஒரு முதியவர் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டிலே வந்து இருக்கிறார், பஸ்ஸு காத்திருக்கிறார் என்றால் அவருக்கு இருக்கை கொடுப்பதற்கு நாங்கள் தயாரில்லை. பஸ்ஸுக்குள்ளே ஏறி இருக்கிறார் என்றால் அவருக்கு இருக்கை கொடுப்பதற்கு நாங்கள் தயாரில்லை. ஏன்? நாங்கள் இவ்வளவு நேரம் மினக்கட்ட அந்த இருக்கையை பிடித்ததில் இருக்கிறோம், எங்களுக்கு யார் பிடித்து தந்தார்கள்? நாங்கள் தானே பிடித்து தந்தோம். இந்த இவருக்கு இந்த ஆசனத்தை கொடுக்க வேண்டும், அது கொடுக்க முடியாது என்று நாங்களே ஒரு முடிவை உள்ளுக்குள் எடுக்கிறோம். அல்லது அந்த முதியோரை கண்டதும் நாங்கள் காணாது போன்று, அவருக்கும் மனசு நோக்கக்கூடாது எங்களுக்கும் மனசு நோக்கக்கூடாதுன்னு மாதிரி அவரை கண்டும் காணாமல் அப்படியே திரும்பிடுவாங்க. அடுத்த பக்கம் திரும்பி இப்படியே ரவுண்ட் அடிச்சு அப்படியே திரும்பி இருப்பாங்க. ஏனென்னா அவரை பார்த்துட்டோம்னா அது மனசுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கும் தானே, அப்படியானவர்கள் வந்து அப்படி திரும்பிடுவாங்க. ஒரு ஒரு எண்ணி விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிறு பராயத்தினர் மட்டும் ஓரளவுக்கு வாங்க ஐயா இருங்கன்னு சொல்லுகிற ஒரு பண்பு மட்டும் இருக்கிறது. இந்த பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் முன்னைய காலங்களில் அப்படி அல்ல. ஒரு பெரியவரை நாங்கள் எங்கு கண்டாலும் அவருக்குத்தான் முதல் சலுகை கொடுப்பார்கள். ஒரு பஸ் ஒரு பஸ்ஸுக்குள்ள கண்டா இருங்கய்யா, அவரோட பொதுவான இடத்துல கண்டா இருங்கய்யா, போங்கய்யா, வாங்கய்யான்னு ம மதிப்பாக தான் கதைப்பார்கள் கூட. ஆனால் இன்று எல்லாமே வந்து இந்த பெருசு வருது வேர் அப்படி அந்த நாங்கள் சொற்கள் கூட அவர்களை மரியாதை நிமித்தமாக நடாத்துவது இல்லை. அந்த பெரியோர்களுக்கான மதிப்பை நாங்கள் தவறிவிட்டோம், கொடுப்பதற்கு தவறிக் கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் நாங்களும் அதே நிலையில் முதியோராகின்ற பொழுது எங்களுக்கு இதை விட மோசமாக இருக்கும் விளைவு. நாங்கள் செய்வதத்தானே பலன் தரப்போகிறது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த பழக்க வழக்கங்களை பாரம்பரியங்களை வந்து ஒரு விடயத்தை செய்தால் அந்த விடயத்தை நீங்கள் தானே செய்து முடிக்க வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு அலுவலகத்தில் இருக்கிறீங்க, அதாவது வீட்டிலே இருக்கிறீங்க, உங்களுக்கு மேசை சாப்பிட்ற மேசை இருக்கு, நீங்கள் வந்து சாப்பிட்றீங்க. சாப்பிட்டு அந்த சாப்பாடுகள் எல்லாம் வந்து அதில் சிந்துப்படும் இல்லையா? சாப்பிட சில பேர் வந்து சிந்தி கொட்டுவாங்க. குழந்தை பிள்ளைகளாக இருந்தால் மன்னிக்கலாம். ஆனால் பெரியவர்கள் கூட சாப்பிட்டு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயது இளைஞனாக இருக்கலாம், யுவதியாக இருக்கலாம், சாப்பிடுவார்கள். சாப்பிடு கொண்டிருக்கிறேன் இல்லை அவங்க சிந்துப்பட்டு இருக்கும் அந்த இடத்துல. அப்படி ஒரு பொது இடத்துல கூட அப்படி எழும்பி போயிடுவாங்க. ஏன் எங்களுக்கு தேவையான அதாவது கூட்டுறவை இருக்கணும், பெருக்கிறவை இருக்கணும், கழுவுறவை இருக்கணும், அவைக்குத்தானே அது வேலையை, என்ன எனக்கு அந்த வேலைன்னு நாங்கள் நினைக்கிறோம். அவர்களும் எங்களை போன்றும் மனிதர்கள் தான், அவர்களுக்கு அது வேலை தான், இல்லை என்று இல்லை. ஆனால் அவர்கள் அந்த வேலையை செய்ய முதல்ல அந்த இடத்துல எத்தனை பேர் வந்து வந்து சாப்பிட்டு போக போறோம்?
வேறு யாக்கள் வருவார்கள் தானே, ஒவ்வொரு காலம் வந்து அவர்கள் துடைச்சு கொண்டே நிற்க மாட்டார்கள் இல்லையா? அவர் வேலை செய்கிறவர் கூட அவரும் அது தன்னுடைய டைமுக்கு வருகின்ற பொழுது அது நீட்டில் என்ன துடைச்சி வைப்பார். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுவீங்க, நீங்கள் கொட்டிட்டு போடுவீங்க, உங்களோட பாட்டில் போடுவீங்க. ஆனால் அந்த சாப்பாடு அதிலேயே இருக்கும். அதில் ஈ வரும், எறும்பு வரும், பூச்சி வரும், அந்த இடத்துக்கு எல்லாம் எறும்புகள் ஓடி திரியும். அப்படியான நிலத்தை என்ன செய்யணும்னா, நீ நான் சாப்பிடுகிறேன் என்று வச்சுக்கொண்டா அந்த நான் தான் அந்த துப்புரவு சாப்பிட்ட பேப்பராக இருக்கணும், லஞ்ச் ஷீட்டாக இருக்கணும், சொப்பினாக இருக்கணும், இதையெல்லாம் கொண்டு அந்த எந்தெந்த இடத்துல போகணுமோ அதில் போட்டுருங்க. உங்கள்கிட்ட சாப்பிட தான் சொல்லுவேன், மற்றவர்களை செய்ய சொல்லி சொல்லல. நீங்கள் சாப்பிட்டு செஞ்சிருந்தா கொஞ்சம் அந்த பேப்பராலேயோ அல்லது ஒரு துணியாலேயோ தட்டி அதை கொண்டு வெளியில போட்டுருங்க. அப்படி போட்டால் அது அந்த சாப்பாடுக்கும் மரியாதை, உங்களுக்கும் மரியாதை. அது மற்ற வருகின்ற பொழுது முகம் சுளிக்கவும் மாட்டார்கள். அதை கவனத்தில் எடுக்க வேண்டும். அதே வந்து இந்த பொது இடங்களிலே நாங்கள் பயன்படுத்துகின்ற கழிப்பறைகளிலும் கூட இந்த விளையாட்டுகள் இருக்கிறது. கழிப்பறைகளுக்கு ஒழுங்காக நீர் ஊற்ற மாட்டார்கள், அல்லது சரியாக அந்த பழக்க வழக்கங்களை கடைபிடிக்காத தன்மைகள், பொது இடங்களிலே சிகரெட் புகைப்பது, மது அருந்துவது, வெத்திலை துப்பல்களை துப்புவது, இவையெல்லாம் நாங்கள் முன்னைய காலங்களிலே இதுக்கெல்லாம் பெரியவர்கள் இருந்தோடனே பேசிக் கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் செய்தால் எந்த ஒரு விடயத்தையும் வந்து அவர்கள் பொது இடங்களை செய்ய விட மாட்டார்கள். யாராவது ஒருவர் சத்தம் போட்டால் கூட பொது இடத்தில், ஏனப்பா அப்படி சத்தம் போடுற, உனக்கு என்ன பிரச்சனை, இங்கே வா என்று சொல்லி அவர்கள் அதட்டி உருட்டி விரட்டி கதைக்கிற கதையிலே பலர் வந்து பயந்திருப்பார்கள். இப்படி நாம் அவ்வாறான விடயங்களை பழக்க வழக்கங்களை இன்று இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுக்கின்ற அளவுக்கு பல இடங்களே நிலை இல்லை. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் ஆசிரியர்களை மதிக்கிறார்கள், மற்ற இடங்களிலே வந்து அப்படி இல்லை. குருகுல கல்வியை நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம். பாரம்பரியத்திலே ஒரு குருவுக்கு பணிவிடை சகலது மாணவர்கள் தான் செய்தார்கள், அந்த சீடர்கள் தான் செய்தார்கள், எல்லா விடயமும் செய்வார்கள். அவருக்கு சாப்பாடை கொடுப்பதிலிருந்து, தண்ணி கொடுப்பதிலிருந்து, அவரை அவர் நடக்கின்ற பொழுது அவரை கூட்டி வருவதிலிருந்து, அவரை குடை பிடிப்பதிலிருந்து, உங்களெல்லாம் அதெல்லாம் செய்ய சொல்லி சொல்லலை. இந்த காலத்தில் உங்களுக்கு குடையும் பிடிக்க சொல்லல, நீங்கள் பின்னுக்கு வரவும் சொல்லல, போக முன்னுக்கு போக. அவர் மரியாதையா அவர் கதைக்கு அவர் பதில் கதை கேட்டால் அதில் மரியாதையா சொல்லுங்க. எழுமுன்னா அப்படியோ இப்படியோ அண்டு கதைக்கின்ற அந்த சொற்கள், அல்லது அந்த பதிலை சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு ஏற்கக்கூடிய விதத்தில் அவர்களுக்கு அந்த பதிலை சொல்லாதன்மைகள், அல்லது அவர்கள் ஆசிரியர்கள் வந்து கேள்வி கேட்டால் அதற்கு பேசாமலேயே பதில் சொல்லாமலே நிற்கிற தன்மைகள், அல்லது போகவிட்டு அவர்களை புறம் சொல்லுகின்ற தன்மைகள், இவற்றையெல்லாம் நாங்கள் பழக்க வழக்கங்களிலிருந்து மாற்றிக்கொள்ள பழக வேண்டும். இதுதான் இந்த பழக்க வழக்கங்கள் என்று அருகி போய் கொண்டிருப்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது இன்னும் இல்லையா சார்?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து மரியாதை என்பது எல்லோருக்கும் வந்து கொடுக்கப்பட வேண்டும். வயது வேறுபாடின்றி அனைவருமே இன்றைய காலத்தில் மரியாதையை எதிர்பார்க்கிறார்கள். இன்றைய காலத்தில் மாத்திரமல்ல, அன்றைய காலங்களில் இந்த மரியாதை வந்து வயது வேறுபாடின்றி அனைவருக்குமே கொடுக்கப்பட்ட ஒரு விடயம் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் இந்த மரியாதை தொடர்பாக நான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில், மரியாதை என்று சொன்னால் என்ன, அது குறித்து நான் யோசித்துக் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு கதை எனக்கு நினைவு வருகிறது. அந்த கதையை நான் உங்களிடம் கூறலாம் என்று சொல்ல நினைக்கின்றேன். என்று சொன்னால், ஒரு திருமண வைபவத்தை ஒரு அதிகமான ஒரு செல்வந்தர் என்றுதான் சொல்ல முடியும். செல்வந்தர் ஒருவர் வந்து திருமண வைபவத்தை தன்னுடைய வீட்டில் ஒரு திருமண நிகழ்வுக்காக ஏற்பாடு செய்கின்றார். ஏற்பாடு செய்கின்ற போது வந்து தன்னுடைய மகனையும் அழைத்து கொண்டு ஒவ்வொரு வீடுகளாக சென்று திருமணத்துக்கு பத்திரிகை வைப்பார். திருமணத்துக்கு பத்திரிகை வைத்து வழமை போல வந்து திருமண நாளும் நெருங்குகின்றது. அனைவரும் சமைத்து எல்லோருமே வந்து சந்தோஷமாக அந்த திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வந்து திருமணத்துக்கு வந்தவர்கள் ஒருவர் வந்து கேட்பார், அந்த குறித்த அந்த தந்தையாரிடம் கேட்பார், எங்கே உங்களுடைய மகனை காணவில்லை என்று சொல்லி. அப்பொழுது அந்த ம தந்தையார் சொல்லுவார், இன்றைய காலத்திலே வந்து பிள்ளைகளுக்கு பண்பாடு உங்களுடைய உறவுகள் பற்றி தெரியாமல் இருக்கின்றது, அதனால் நான் வாசல்லேயே நிற்க வைத்திருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் பல உறவுகள் அந்த இடத்துக்கு வருவார்கள் போவார்கள், அவர்கள் குறித்து அந்த என்னுடைய மகன் அறிந்து கொள்ள வேண்டும், எங்களுடைய பண்பாடுகள் குறித்து அறிந்து கொள்ள வேண்டும், அதனால் நான் வாசல்லேயே நிற்க வைத்திருக்கின்றேன். அது மாத்திரம் அல்லாமல் நாங்கள் திருமணத்திற்கு பத்திரிகை கொடுக்க போகின்ற போது கூட என்னுடைய மகனையும் நான் அழைத்து வந்தேன் இல்லையா என்று சொன்னால் எல்லோரையும் மரியாதையுடன் வரவேற்க வேண்டும். மரியாதையுடன் நாங்கள் வரவேற்கின்ற போது அவர்களும் நிச்சயமாக எங்களை தேடி வருவார்கள். அது மாத்திரமில்லாமல் நீங்கள் இன்று வந்து என்னை கேட்பது போல பலர் வந்து என்னை கேட்டு செல்கிறார்கள் என்று சொன்னால் என்னுடைய மகனையும் நான் அழைத்து சென்றிருக்கின்றேன், என்னுடைய மகனை பார்த்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக கேட்கிறார்கள், நிச்சயமாக அவர்கள் எல்லோரும் பார்த்துவிட்டு தான் செல்வார்கள் என்று சொல்லி. உண்மையிலேயே இந்த விடயத்தை கேட்கின்ற போது, அந்த கதையை வாசிக்கின்ற போது ஒரு சிறு பிள்ளைகளை மரியாதையுடன் வளர்ப்பதில் வந்து பெரும் பங்காற்றுபவர்களாக பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஒரு பெற்றோர்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக நடந்து கொள்கிறார்கள், அவர்களை பார்த்துத்தான் பிள்ளைகள் கற்றுக்கொள்கிறார்கள். வீட்டிலே ஒரு கணவனுடன் பேசுகின்ற விதமாக இருக்கட்டும், அல்லது தன்னுடைய தாய் தந்தையுடன் அவர்களுடைய பெற்றோர்கள் பேசுகின்ற விதமாக இருக்கட்டும், அவற்றை பார்த்துத்தான் பிள்ளைகள் கற்றுக்கொள்கிறார்கள். பெற்றோர்கள் வந்து அவர்களுடைய தாய் தந்தையரை மரியாதை இல்லாமல் கதைப்பது அல்லது வந்து அவர்களுக்கு உணவளிக்காமல் அவர்களை பத்திரமாக பார்த்து கொள்ளாமல் இருப்பது வந்து பிள்ளைகள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு வயதிலே வருகின்ற போது பிள்ளைகளும் அத்தகைய செயற்பாடுகளைத்தான் செய்வார்கள். அவ்வாறு பிள்ளைகள் செயற்படுகின்ற போது வந்து நாங்கள் பிள்ளைகளை திருத்த முயற்சிப்பது வந்து கடினமான ஒரு செயல். ஏனென்றால் அவர்கள் எங்களை திரும்ப கேட்கக்கூடியதாக இருக்கும், நீங்களும் இவ்வாறு தானே நடந்து கொண்டீர்கள் என்று சொல்லி கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக நடக்க பழக வேண்டும். மரியாதை என்பது எந்த ஒரு விதத்திலும் சிலர் நினைப்பார்கள் அதிகமாக கல்வி கற்றுவிட்டால் அல்லது வந்து அதிகமாக தாங்கள் பயின்று விட்டால் தங்களுக்கு தான் அனைவரும் மரியாதை தர வேண்டும், நாங்கள் வந்து இந்த வயது வேறுபாடெல்லாம் பார்க்க தேவையில்லை என்று சொல்லி சொல்லுவார்கள். சிலர் மனதில் எண்ணுகின்ற சிந்தனை கூட அதுதான். இவ்வளவுதான் வயது வந்து சில சமயங்களில் கல்வி கல்வியில் ஒரு குறைந்த நிலையில் இருக்கின்ற ஒரு வயோதிப பெண்ணோ அல்லது ஒரு முதியவரோ இருக்கின்ற போது அவர்களுக்கு சிலர் மரியாதை கொடுக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய என்ன பங்குபாடு இருக்கும், நாங்கள் கற்றுவிட்டோம், எங்களை விட வந்து இவர்கள் எதுவுமே கற்கவில்லை, ஆகவே வந்து நான் ஏன் இவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் மனதளவில் நினைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆனால் அது ஒரு தவறான விடயம் என்றுதான் கூற வேண்டும்.
மரியாதை என்பது எங்களுடைய ஒரு பாரம்பரியமாக பேணப்பட்டு வந்த ஒரு விடயம். நாங்கள் மரியாதை கொடுக்கின்ற போதுதான் பிறர் எங்களுக்கு மரியாதை தருவார்கள். நாங்களே மரியாதை கொடுக்காமல் பிறரிடம் மரியாதையை எதிர்பார்ப்பது என்பது ஒரு நாங்கள் செய்கின்ற ஒரு பிழை என்றுதான் குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பல உறவுகளை பார்த்திருப்போம். வேலை ஸ்தலங்களிலும் சரி, குடும்பங்களிலும் சரி, அல்லது வெளியிடங்களிலும் சரி. ஒருவருக்கு நாங்கள் மரியாதை செலுத்தினால் அவர்கள் நிச்சயமாக திரும்ப எங்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய மனதார அவர்கள் அதை செயற்படுத்தாவிட்டால் கூட அந்த குறித்த நபர் எனக்கு மரியாதை தருகின்றார், நான் அந்த மரியாதையை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனப்பாங்கிலாவது அந்த மரியாதையை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய கால பிள்ளைகள் சிறுவயது முதலே இவற்றையெல்லாம் தங்கள் மத்தியில் மாற்றிக் கொண்டு வருகிறார்கள் என்றுதான் குறிப்பிட முடியும். அண்ணா கூறியது போல வந்து பாடசாலை காலங்களிலேயே எங்களுக்கு கற்றுத்தருகின்ற ஒரு விடயம், பெரியவர்கள் வந்து நாங்கள் ஒரு பஸ்ஸில் பயணிக்கின்றோம் அல்லது பொது இடங்களில் நாங்கள் இருக்கின்றோம் என்று சொன்னால் பெரியவர்கள் வந்தால் நாங்கள் என்ன செய்வோம், அந்த பேருந்துகளிலே எழுந்து அவர்களுக்கு இடம் கொடுப்போம். பெரியவர்கள் மாத்திரமல்ல, விசேட தேவையுடையவர்கள் அல்லது வந்து தேவை அதிகமாக வந்து நின்று செல்ல முடியாதவர்கள் எல்லாரும் கண்டால் கண்டால் வந்து நாங்கள் இடம் கொடுக்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது. அது எங்களுடைய பாடசாலை காலங்களிலே எங்களுக்கு கற்பிக்கப்பட்டு வந்த விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பெரியவர்களை கண்டால் மரியாதை செலுத்த வேண்டும், அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு எங்களால் முடிந்தவரை நாங்கள் பதிலளிக்க வேண்டும் போன்ற விடயங்கள் வந்து எங்களுக்கு சிறு வயதிலிருந்தே கற்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல இன்றைய காலத்திலும் பிள்ளைகளுக்கு அனைத்துமே வந்து கற்பிக்கப்பட வேண்டும். பிள்ளைகள் மரியாதை கொடுக்க பழக வேண்டும். சில சமயங்களில் சமயங்களில் வந்து வீதிகளினால் இந்த பாடசாலை மாணவர்கள் செல்வார்கள். வயது முதிர்ந்தவர்கள் வருகின்ற போது அல்லது வந்து தங்களை விட வயது அதிகமானவர்கள் வருகின்ற போது மரியாதை கொடுக்க தவறிவிடுகின்றார்கள் என்றுதான் குறிப்பிட முடியும். அவர்களை கேலி செய்து கொண்டு செல்வது அல்லது வந்து அவர்களுக்கு பிடிக்காத வார்த்தையை பிரயோகிப்பது போன்ற விடயங்களில் வந்து இவர்கள் ஈடுபடுவது கவலைக்குரிய ஒரு செயல் என்றுதான் சொல்ல முடியும். அதற்காக அனைத்து மாணவர்களும் அனைத்து பிள்ளைகளும் அவ்வாறு வளர்கின்றார் என்று இல்லை, மாறாக எங்களுடைய சூழலில் இத்தகைய செயற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது என்பதுதான் கவலைக்குரிய ஒரு விடயம். சிலர் என்ன செய்வார்கள், ஒரு பெற்றோர் வந்து ஒரு நல்ல நிலையில் இருப்பார்கள், ஒரு ஆசிரியராகவோ அல்லது வந்து ஒரு பெரிய ஒரு அரச உத்தியோகத்தில் அல்லது வந்து அனைவரும் மதிக்கத்தக்க ஒரு பதவியில் இருப்பார்கள். பிள்ளைகளும் நன்றாக படிப்பார்கள். ஆனால் வீட்டில் அவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது சொல்லி பார்க்கின்ற போது பெற்றோரை அந்த பிள்ளை மதிக்காத ஒரு நிலைமை கூட உருவாகும். தான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமை உருவாகும். எத்தனை பேரையோ வழிநடத்துகின்ற அந்த பெற்றோர்கள் கூட வீட்டில் மரியாதை இழக்கின்ற நிலை இருக்கும். ஆகவே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை எவ்வாறு வளர்க்கின்றோமோ, ஒவ்வொருவரும் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் சரியாக வளர்க்கின்ற போது எங்களுடைய இந்த சமூகத்திலேயே ஒரு சிறந்த உயர்ந்த மனிதர்களை நாங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். பிள்ளைகள் என்று மாத்திரமில்லை, எங்களுடன் உறவுகள் பழகுகின்றார்களா, அவர்களுக்கு தெரியாத விடயங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்கலாம். ஒருவர் மரியாதை இல்லாமல் எங்களை வழிநடத்துகின்ற போது சில சமயங்களில் எங்களுக்கு கோபம் அதிகரிக்கலாம், அல்லது வந்து சில சமயங்களில் எங்களுடைய நடத்தைகளில் மாற்றம் ஏற்படலாம். ஆனால் அந்த மரியாதை ஒருவர் எங்களுக்கு தரவில்லை என்று சொன்னால் அது குறித்த விளக்கத்தை நாங்கள் வழங்க வேண்டும். சில சமயங்களில் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், எங்களுக்கு வயது வேறுபாடு தெரியாமல் இருக்கலாம், அல்லது வந்து அவர்கள் வந்து ஒரு நண்பர்கள் என்ற ரீதியில் பழகலாம். இவ்வாறான அவர்கள் கதைக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதுவும் மரியாதை தரவில்லை என்று சொல்லி எடுத்துக்கொள்ளக் கூடாது. சிறுவயது முதலே பிள்ளைகள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க பழக வேண்டும். அது எங்களுடைய பண்பாடுகளில் ஒன்றாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பெரியவர்கள் எங்களுக்கு முன்னுதாரணமாக செயற்படுபவர்கள், அனுபவம் மிக்கவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடக்க பழக வேண்டும். அவர்கள் சொல்கிறார்கள் அன்றைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் அவர்களுக்கு என்ன தெரியும் என்று சொல்லி நாங்கள் மனதளவில் நினைக்காமல், அவர்கள் அன்றைய காலத்தில் வாழ்ந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை முறை ஒன்றாகத்தான் இருக்கின்றது, வாழ்க்கையில் பட்ட அனுபவங்கள் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அவர்களும் எங்களை போல சிறுவயது பருவங்கள் எல்லாம் கடந்துதான் வந்திருக்கிறார்கள். அத்தகைய பருவங்களில் அவர்கள் அவர்கள் பெற்றுக்கொண்ட அனுபவங்களை எங்களுக்கு கூறுகின்ற போது அதனை ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். அவர்கள் ஏன் சொல்கிறார்கள் என்பதை சிந்திக்க பழக வேண்டும். ஏனோ தானோ என்று இருந்துவிட்டு சில சமயங்களில் நாங்கள் ஒரு பிரச்சனைக்குள் சென்றதன் பிற்பாடு அல்லது ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு துன்பங்கள் ஏற்படுகின்ற போதுதான் நாங்கள் உணர்ந்து கொள்வோம், அவர்கள் கூறினார்களே நாங்கள் கேட்கவில்லை என்று சொல்லி. உண்மையிலேயே பெரியவர்களுக்கு நாங்கள் மரியாதை அளிக்கின்ற போது அது எங்களுடைய வாழ்க்கையில் எங்களை உயர்த்துகின்ற ஒரு பண்பாக இருக்கும் என்றுதான் குறிப்பிட முடியும். அவர்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்கின்ற பொழுது எப்பொழுதுமே நாங்கள் முன்னேறிக்கொண்டு செல்ல முடியும். ஆகவே எந்த ஒரு எந்த ஒரு வேறுபாடுகளும் பார்க்காமல் வயதுக்கு அதிகமானவர்கள் அல்லது சம வயதுடையவர்களுக்கும் நீங்கள் மரியாதை கொடுக்க பழக வேண்டும். அவர்களுடைய உணர்வுகளை மதிக்க பழக வேண்டும். அவ்வாறு ஒருவரை ஒருவர் மதித்து பழகுகின்ற போது ஒவ்வொருவரும் நல்ல நிலையில் இருக்க முடியும். அது மாத்திரமில்லாமல் எந்த ஒரு மனஸ்தாபங்களும் இல்லாமல் வாழ்ந்து கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.